நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில லெகான் கொண்டு வந்திருக்காங்க, குஞ்சோட கொண்டு வந்திருக்காங்க. வேற இருக்கு தம்பி, இது என்ன ரேட் வரும்?
இது மூணு சேர்ந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்ங்க. வீட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கும் இது.
வீட்டுக்குள்ளேயே சுத்துது. வீட்டுல வளர்த்துனதா?
ஆ, வீட்டில் வளர்த்ததா.
நீங்க வளர்த்துனதா அது?
ஆ, நாங்கள் வளர்த்தோம்.
ஆயிரத்தி முந்நூறு ரூபா இந்த குஞ்சோட சேர்த்தி.
ஆயிரத்தி முந்நூறுரூவா மூணு சேர்ந்து. ஆ
குஞ்சு எத்தனை நாள் இருக்கும்? எத்தனை நாள் ஆச்சுன்னா? மூணு நாள், மூணு முப்பது நாளான குட்டி, முப்பது நாள் ஆன குஞ்சோட கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி லெகான்ல வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
ஆ, வாங்கிக்கலாம்.
இது போக எத்தனை பேர் வச்சிருக்கீங்க?
இது போக ஒன்று மூணு மூணு ஜோடி.
இன்னும் மூணு ஜோடி இருக்கு. நம்பர் தர முடியுமா?
ஆ, nine five zero zero five two five one four five.
அப்படியே சொல்லிருங்க. எங்க இருந்து வர்றீங்க?
சீனாவரத்தில் இருக்கு.
சீனாபுரம். சரி, ஓகே. உங்க பேரு?
தேவா அரவிந்த். தேவா அரவிந்த்.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு நடக்கிற குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து சேவலோட விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். ஆஹ் இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. தம்பி வேற குருன்னு வந்துட்டு போறேன். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். ஆஹ் இங்க வந்து விதவிதமா ரக ரகமா சேவல்கள் கோழிகள் வரத்து அதிகமா இருக்கு. நாட்டுக்கோழிகளுக்கு ஃபேமஸான சந்தைன்னு சொல்லலாம். ஓகே, அப்படியே உள்ள பதிவுக்கு போயிடலாம். திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற சந்தை திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. ஓகே, வாங்க பதிவுக்கு போவோம். ஆஹ் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான மயில் கொண்டாந்துருக்காங்க. கால் வந்து பச்சை காலில் சேருன்னு நினைக்கிறேன். கருமூக்கு, குருவிப்பூ, வால் கட்டு விசிறி வாலில் சேருன்னு நினைக்கிறேன். இது என்ன ரேட்டுமா வருது? மூவாயிரம். அது கம்மி இல்லையா? எத்தனை கிலோ வெயிட் வரும்? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவானா ஃபைனல் கொடுக்கலாம். ஆ, எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? மூணே ஏழு கிலோ வரும். சரி, ஓகேம்மா. அது போன கறிக்கான நாட்டுக்கோழிகள் நிறைய வரத்து இருக்கு. அதாவது இந்த இந்த ராட்டன் கோழி எல்லாம் போட்டிருக்காட்டி வந்து க்ரௌடு கசகசன்னு இருக்கு. அதிகமாக வீடியோ எடுக்க முடியல, போன தடவை எடுக்க முடியல. இந்த தடவை எப்படி இருக்குன்னு ஏதுன்னு தெரியல. அப்புறம் இங்க பார்த்தோம்னா இங்க ஒரு மயில் பட்டா வச்சிருக்காங்க. ஆனா இது என்ன விலைண்ணா வரும்?
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு.
ரெண்டு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
ஒரு மூணு கிலோ வரும்.
மூணு கிலோ. குருவிப்பூ வால்கட்டு விடிவால சேருன்னு நினைக்கிறேன். அருமையான மயில் பட்டா. ஆஹ் ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் கொடுக்கலாங்களா?
வந்த கொடுத்துடலாங்க.
வந்தா கொடுத்துடலாம். ஆனா இன்னைக்கு கிலோ என்ன ரேட்டு போகுது?
நான் வீடியோ காலில் அந்த
வீடியோல உங்களை காமிக்கல, ரேட்டு மட்டும் தான் சொல்றேன்.
ஐநூற்றம்பது ரூபாய்க்கு.
ஐநூத்தி ஐம்பது. சரி, ஓகேண்ணா. அருமையான செங்கருப்பு சேவல். இது என்ன ரேட்னா வருது?
ரெண்டரைக்கு போகுங்க.
ரெண்டரை. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ரெண்டு என்ன கொடுப்பீங்க?
ரெண்டு ரூபானா கொடுக்கலாம்.
ஆ, ரெண்டு இல்லைங்க.
ரெண்டு இரநூறு.
கொடுக்கறது ரெண்டே ஐநூறு கொடுத்துருங்க.
ரெண்டு ஐநூறுனா தான் ஃபைனல். கருமூக்கு குருவிப்பூ கால் கருங்காலில் சேர்ற அருமையான செங்கருப்பு சேவல் ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாங்கிறாங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே பார்த்தீங்கன்னா மணிலா வாத்து பேரொன்று கொண்டாந்துருக்காங்க. ஐயா, இது என்ன விலை வரும்? என்ன விலை வருங்க?
கிலோ முந்நூறு.
கிலோ முந்நூறு. இது ரெண்டு எத்தனை கிலோ வருங்க ஐயா?
ரெண்டு அஞ்சு கிலோ.
அஞ்சு கிலோ வருது. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து.
அந்த மாதிரி மணிலா வாத்து வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாம் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
பத்து இருபது ரூபாய் இருக்குது.
இருபது ரூபாய் இருக்கு. கிலோ முந்நூறு ரூபா தான்.
ஆமாம், கிலோ முந்நூறு.
அது கம்மியா ஆகாது.
ஆஹா, அதுக்கு சிறுசா சிறுசா இருந்ததுன்னா சோடியே ஆயிரத்தி இரநூறு, குஞ்சு ஆயிரம்.
அது கம்மியா கொடுக்க மாட்டேங்க. நம்பர் ஜோடியா ஆயிரத்தி அறுநூறு குஞ்சு.
ஆமாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க ஐயா.
Nine double four three four nine eight four nine three.
உங்க பேருங்க?
Karunanidhi. Karunanidhi.
Karunanidhi. அருமையான பேர். சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. அப்படியே பாத்தீங்கன்னா எல்லாமே கறிக்கான சேவைகள், நாட்டு கோழி சேவைகள். அது போக வாத்து கொண்டாந்துருக்கீங்களா? ஆள் வேற நடமாட்டம் அதிகமா இருக்கு.
ரெண்டு வாத்து அஞ்சு அஞ்சரை கிலோ இருக்கும்.
அஞ்சரை கிலோ ரெண்டு வாத்தும் சேர்ந்து.
ஆமாம்,
என்ன கிலோ என்ன ரேட்டுங்க?
மணிலா பார்த்தீங்கன்னா கிலோ நானூறு, கிலோ நானூறுரூவா.
மணிலா வாத்து கிலோ கிலோ நானூறு.
ஆமாம், ஆனது ஆனது பெண்ணு வேறாவே இருக்கு.
இது நாட்டுக்கோழி பேராவே இருக்கா? இதெல்லாம் என்ன ரேட்டுனா வருது?
கறி எடுக்கலாம் ஐநூற்றம்பது ரூபா.
ஐநூத்தி ஐம்பது. இந்த இந்த வாரம் ஏறிடுச்சாட்டு இருக்கு,
ஆமாங்க, இந்த வாரம் கொஞ்சம் கிராக்கி தான். கோயில் நோம்பி போட்டிருக்காங்க.
அதனால ரேட் ஏறிடுச்சு. சரி, இந்த மாதிரி சேவைகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆமாம், பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
Double eight seven zero seven five triple eight five.
Triple eight five. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பேரு?
பூபதிங்கண்ணா.
பூபதி. சரிண்ணா. அருமையான மயில் பட்டா கொண்டாந்துருக்காங்க. மத்திப்பூவு தூக்குவல்ல சேர்றதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஐநூறு சொல்றாங்க. ஃபைனல் நேரம் என்ன கொடுப்பீங்க? ரெண்டு ரூபா கொடுக்கலாம். அந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஐஎஸ் ஒரு நாலஞ்சு இருக்குங்க.
நாலு.
இங்கே அப்பயே வளையுங்க.
உங்க நம்பர் தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கோ.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகே. அருமையான செங்கருப்பு, நல்லா வால் வெடிவால்ல சேர்ற செங்கருப்பு சேவல், நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. இது என்ன விலைங்க வரும்? அஞ்சு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? மூன்றரை மூன்றரை கிலோ. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? நாலரைனா கொடுக்கலாம். இந்த மாதிரி சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இருபது இருக்குது. இரு இருபது உருப்படி இருக்குது.
இருபது உருப்படி. எங்க இருந்து வரீங்கய்யா?
கரவலூர்.
கரூர். உங்க நம்பர் தர முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நம்பர் சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், அங்கே வரலாம்.
அங்கேயும் வரலாம். அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
நம்பரு தம்பி, நம்பர் சொல்லிடு தம்பி.
தொண்ணூத்தாறு எழுபத்தி ஏழு அறுபத்தி ஒண்ணு எண்பத்தெட்டு எண்பத்தி ஒண்ணு.
ஒன்று.
சரி ஓகேங்க. உங்க பேரு?
ஈஸ்வரன்.
ஈஸ்வரன். சரிங்க. சேவல்கள் வரத்து நிறையவே இருக்கு. விற்பனை அப்படியே நார்மலா போயிட்டு இருக்கு. கடைகள்லாம் நிறைய போட்டங்காட்டி இடம் கொஞ்சம் க்ரௌடா இருக்குது. வேற எதுவும் ரீசன் கிடையாது. அப்படியே பார்த்தோம்னா பட்டா கொண்டு வந்து கொண்டாந்துட்டு இருக்காங்க.
அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து கிளிமூக்கு கொண்டாந்துருக்கீங்க. ரெண்டுமே விடைங்களா? சேவல் ஒன்று விடை ஒண்ணு. என்ன ரேட்னா வருது? ஜோடி நாலு ஐநூறு. கையில வச்சிருக்க இந்த சிக்ஸு
பீஸ் ஆயிரத்தி ஐநூறு சொல்லுவீங்க.
பீஸ் ஆயிரத்தி ஐநூறு. இந்த மாதிரி கிளிமூக்கு இல்ல பெருவெட்டு ரகங்கள்ல சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
ஆனால் என் நம்பர் வந்து seven three seven three seven double four nine six த்ரீங்க.
Transport பண்ணுவீங்களா?
டிரான்ஸ்போர்ட் பண்ணலாங்கண்ணா.
பண்ணலாம்.
பஸ் இருக்கிற இடத்துக்குலாம் பண்ணலாங்க.
சரி, ஓகேண்ணா.
ரைட்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியிலே சிக்ஸ் கொண்டாந்துருக்காங்க. அது எத்தனை நாள் ஆன சிக்ஸுங்க?
இது வந்து டூ மந்த்ஸ் இருக்குது, ஒன் மந்த்தும் இருக்குங்க.
ஒன் மந்த் இருக்கு. என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொன்று?
ஆமாம் ஆமாங்க. ஒன் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் வந்து ஒன் ஃபிஃப்டி, டூ மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி.
இதெல்லாங்க ஒன் ஃபிஃப்டி.
அது ஒன் ஃபிஃப்டிங்க. ஆமாம் ஆமாம், கொஞ்சம் நல்லா இருக்கு.
குஞ்சு எல்லாமே நல்லா இருக்கு.
ம்
அந்த மாதிரி குஞ்சுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? சந்தைக்கு வந்தால் வாங்கலாமா?
இல்லை, சந்தைக்கு வந்துடுங்க. கான்டாக்ட் பண்ணால் நான் அதில் அன்பு தொல்லைகள் அதிகமாக இருக்குதுங்க.
சந்தைக்கே ரெகுலராக வந்துடலாம். அன்பு தொல்லையில தூங்குறக்கே விட மாட்டோம்.
ஆமாங்க, பதினோரு மணிக்கு தூங்கும்போது கூப்பிட்டு அண்ணா கோழி குஞ்சு என்னன்னு கேட்குறாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான வெடிவால்ல சேர்ற செங்கர் கொண்டாந்துருக்காங்க. கால் மஞ்சக்காலு, பசுப்பு மூக்குன்னு நினைக்கிறேன், கிளிமூக்கு. அது குருவி போடுறதுக்கு என்ன ரேட்டுமா வருது இது? அஞ்சு ரூபா கிளிமூக்கு சேவல். ஆஹ் எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? மூணு ஐநூறு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? நாலு ஐநூறு ஃபைனல். சரி, ஓகேம்மா. அக்கா வந்து ஒரு சேவல் கொண்டாந்துருக்காங்க. நல்லா கூத்தாடி கொக்கு வெள்ளைங்களா? கொக்கு வெள்ளை குருவி போல சேர்றது. எத்தனை கிலோ வெயிட் வருங்கம்மா இது? மூன்றரை கிலோ. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வள்ளியூர்ல இருந்து வரோம்.
வள்ளியம்மன் நகர். அந்த மாதிரி சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாங்களா?
வாங்கலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு மூணு நாலு வச்சுருக்கோம்.
மூணு நாள் எப்பவுமே கை இருக்கு. சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா?
நம்பரு நம்பர்லாம்
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ரெகுலரா சந்தைக்கு வருவீங்க. சரி, ஓகேக்கா. ஆனா இந்த சேவல் என்ன ரேட்னா வரும்? ரெண்டு ஐநூறு. மயிலு கருமூக்கு குருவிப்பும் கால் வந்து மஞ்சக்காலு வெடிவால்ல சேர்றது ரெண்டு ஐநூறு. அந்த மயில்ல ரெண்டு ரெண்டு ஐநூறு தான் ஆகும். ரெண்டு ஒரே இதுல போட்ட குஞ்சுங்களா? ஒரே கோழில இருந்து வந்தது. இந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? பாக்குறீங்க. சரி, ஓகேண்ணா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ரெண்டு நூறுனா கொடுக்கலாம். எத்தனை கிலோ வெயிட் வருமா ஆவரேஜா? மூணு கிலோ வரும். சரி, ஓகே. இப்ப பாத்துட்டு பாத்தீங்கன்னா சிப்பிப்பாறையிலே ரெண்டு ரெண்டுமே மேல ஃபீமேலுங்களா?
ஃபீமேல் ஒன்று, மேல் ஒன்று.
ஃபீமேல் ஒண்ணு மேல ஒண்ணு பேரா கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டுமா வருது இது?
இருபத்தஞ்சி ரூபாங்க.
இருபத்தி அஞ்சு. எத்தனை நாளான டாக் இது?
ஆ ஆறு மாதம்.
ஆறு மாசம் ஆயிருக்கு. இது எப்படி ஒரிஜினல் லைனேஜா?
ஆமாங்க, ஒரிஜினல்.
நீங்க ஹோம் பிரீடரா? ரேட்டுக்கு இதை அனுசரிச்சு தர முடியுமா?
ஆ கொடுத்துக்கலாங்க.
அனுசரிச்சு கொடுக்கலாம். நல்லா ஹைட் ரொம்ப ஜம்முன்னு இருக்கு ஆறு மாசத்துக்கு. இந்த மாதிரி மேல் ஃபீமேல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
இது போக எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
ஒரு பத்தாயிரம் இருக்குங்க.
பத்தொன்னு. எங்கிருந்து வர்றீங்க?
போத்தனூர், கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் வந்திருக்காங்க. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine six two nine double zero
Nine six two nine double zero இன்னும் சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
three three one three six.
Three one three six. இது வந்து ஆறு மாசம் பப்பின்னு இருக்கீங்க.
ஆமாம்,
ஃபைனல் ரேட்ல கொடுப்பீங்க?
ஒரு இருபத்தி ரெண்டு ரூபாயா கொடுத்துடலாங்க.
இருபத்தி ரெண்டுல ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாங்க,
இதுலயே வந்து பப்பீஸ் வேணா
பப்பீஸு அதே ரேட்டு வரும், பத்து ரூபா வருங்க.
பத்து ரூபா வரும்.
ஆ,
பேப்பரோடய பேப்பர் இல்லாமையா?
பேப்பர் இல்லாமல்
பேப்பர் இல்லாம பேப்பரோட வாங்கினா
பேப்பரோட வாங்கினா கொஞ்சம் ஜாஸ்தி வருங்க.
அது வந்து இதுக்கு வந்து வேக்சின் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஆ, வேக்சின் பண்ணியிருக்கேன், ரெண்டுக்குமே பண்ணியிருக்கேன்.
ரெண்டுக்குமே பண்ணியிருக்கீங்க. சரி, ஓகேம்மா.
ஆ சரி.
அப்படியே மறுபடியும் ஒரு தடவை உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine six two nine double zero three one six six.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா டேஸ் சவுண்ட் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்டுமா வருது? எத்தனை நாளான பப்பி இது? ஒரு வருஷம். ஃபீமேலா? இந்த மாதிரி மே மேல் ஃபீமேலு மேலு பப்பீஸ் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இதுலயே? இது போக எத்தனை உருப்படிக்கு சேல்ஸுக்கு வச்சிருக்கீங்க? ரெண்டு எண்ணம் இருக்கு. அது மேல ஃபீமேல் தான். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? மூணு ரூபானா கொடுக்கலாம். சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
அறுபத்தி மூணு எழுவத்தொம்போது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு முப்பத்தொன்னு ஒண்ணுண்ணா.
ஒன்று ஃபைனல் என்ன ரேட்ல இது முடிக்கலாம்?
மூணு ரூபா நான் முடிச்சுக்கலாம்.
மூணு ரூபானா முடிச்சுக்கலாம். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அது வந்து பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க, என்னென்ன ப்ரீடு கொண்டாந்துருக்கீங்க?
ஆமாங்க அண்ணா, பொமரேனியன் டேஷன்ட்டுண்ணா. ஆமாங்க அண்ணா, இந்த பப்பிக்கு வந்து தேர்ட்டி த்ரீ டேஸ் ஆச்சுங்க கரெக்டாக. இதுக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ் ஆச்சுங்க. ஆமாங்க
மேல ஃபீமேலுங்களா ரெண்டும்?
அண்ணா, இது ரெண்டு மேலுங்க. பொமரேனியன் ஃபீமேல் இருக்குது, மேல் இருக்குது டேஷன்ல.
ஃபைனல் ரேட் இது அனுசரிச்சு தருவீங்களா?
எப்படிங்கன்னா அண்ணா, பொமரேனியன் வந்து நாலு ரூபா சொல்கிறேங்கண்ணா, மேல் பப்பிங்க. ஒரு இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. அதே மாதிரி தாங்க டேஷ் அப்படித்தானுங்க, நாலு ரூபாலேருந்து ஒரு இரநூறுவா கம்மியாகுங்க. அது கம்மியாகாதுங்க, ஆகாதுங்க,
இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க
இது போக வேற என்னென்ன ப்ரீடு பண்றீங்க?
ஆனால் எல்லா ப்ரீடு இருக்குங்கண்ணா, ஜிஎஸ்டிலேருந்து எல்லா ஆல் ப்ரீடு எல்லாமே இருக்குங்க.
எல்லா ப்ரீடும் அவைலபிள் இருக்கு.
ஆமாங்க, பப்பீஸு பொமரேனியன்லேருந்து இப்போ டாய் வெரைட்டி எல்லாமே இருக்குங்க.
அதுலேயே பப்பீஸ்
ஆமாங்க.
கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine three nine three four double two double three seven six one
ஊர் வந்து பல்லடம்.
பொங்கலூருங்க. ஆமாங்க, ஓகே, நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.